ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், சின்ன பையன்களே நீங்கள் பெரிய பிள்ளையாவது எப்போது? பெண் குழந்தைகள் வளரும் போது உடல் வாலிபடைகிறது, மெருகேறுகிறது, தட்டையான மார்பில் குறும்பை அரும்பு அரும்புகிறது, எங்கிருந்து வந்ததென தெரியாது கவர்ச்சி ஓடி வந்த அப்பிக்கொள்கிறது. பருவம் அடைதல் செய்யும் அற்புதம் இது. முதல் பீரியட்ஸ் வந்ததும் அவள் பெரிய பெண்ணாகிறாள். ஆனால் பருவமடைதல் பெண்களுக்கு மட்டுமானது அல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் பிள்ளைகளாக வளர்ந்து பருவமடையவே செய்கிறார்கள். ஆண் குழந்தை பெரிய பிள்ளையாவது எப்போது? இரவு படுக்கையில் தானாகவே விந்து வெளியேறிவிட அவசர அந்தரங்க அந்தரமாக காலையிலேயே பாத்ரூம் சென்று குளித்து அல்லது உடலை சுத்தம் செய்து சாரத்தையும் கழுவி போட்டுவிட்டு ஒன்றும் தெரியாத அம்மாச்சி போல வந்து அமர்ந்து கொள்கிறானே, அப்பொழுதா? இல்லை. ஆண்களை பொறுத்தவரையில் பருவமடைதல் என்பது ஒரு நாளில் திடீரென ஏற்படும் ஒரு நிகழ்வு அல்ல, படிப்படியாக ஏற்படும் மாற்றமாகும். உடல் வளர்கிறது, குரல் தடிப்படைகிறது, மீசை அரும்புகிறது, ஏனைய இடங்களிலும் முடி வளர்ச்சி ஏற்படுகிறது. ஒன்பது முதல் பதினாலு வயது வரையான காலத்தில் பொதுவாக ஏற்படுகிறது. ஒவ்வொரு பையனும் தனது வளர்ச்சி கட்டத்தின் ஓரிடத்தில் பருவமடைகிறான். ஆயினும் பெரும்பாலும் ஆண்கள் பருவமடைதல் பற்றி அதிகம் பேசப்படுவதில்லை. தகப்பன் கூட மகனுடன் பேசுவதில்லை, ஆசிரியர்கள் மாணவர்களுடன் பேசுவதில்லை. இதற்கு காரணம் அவர்கள் மனதில் உள்ள தயக்கம் அல்லது வெட்கம் உணர்வு மட்டும்தான் என்பதில்லை. வளர்ந்த பல பெரியவர்களுக்கும் இவை பற்றி தெளிவுகள் இல்லை. உடல் வளர்ச்சி. பல பையன்கள் தனது வயது ஒத்த பெண் பிள்ளைகள் தன்னை விட தோற்றம் உள்ளவராக உள்ளவர்களாக வளர்வது கண்டு மனம் வெதும்புவதுண்டு. சில வேளைகளில் அவனது தங்கையே அவனை விட வளர்த்தியானவளாக இருப்பதுண்டு. இதற்கு காரணம் பெண்கள் சற்று முன்னராகவே பருவமடைவதுதான். பெண்கள் எட்டு முதல் பதிமூன்று வயதில் பருவமடையும் போது பையன்களும் ஒன்பது முதல் பதினாலு வயது காலம் சுணங்கிறது. அதற்கு பின்னர் பொதுவாக பையன்கள் விரைவாக வளர்ந்து பெண்களை விட உயர்ந்து விடுவது உண்டு. இருந்த போதும் இதில் பரம்பரை அம்சமும் முக்கிய இடம் வகிக்கிறது. பொதுவாக உயரமுள்ள குடும்பத்து பிள்ளைகள் உயரமாக வளர்வார்கள். எதிர்பாலினரின் வளர்ச்சி மட்டுமின்றி தனது நண்பர்களிடம் உடல் மாற்றங்கள் கூட சில பையன்களை கலவரப்படுகின்றன. தனது நண்பனைப் போல தனக்கு விரிந்த மார்பும் உயர்ந்த தோளும் இல்லையே என சில பையன்கள் கேட்பதுண்டு. விளையாட்டு மைதானத்தில் நண்பனின் தொப்புளுக்கு கீழும் அரை அறையிலும் முடி அரும்புவதுண்டு. எனக்கு அவ்வாறு இல்லையே, எனது வளர்ச்சியில் குறைபாடு உள்ளதா என மனதிற்குள் கவலை கொள்ளும் பையன்கள் அதிகம். எல்லோரது வளர்ச்சியும் ஒரே விதமாக இருப்பதில்லை. ஒவ்வொருவரும் உடல் இயல்புக்கு ஏற்ற விதத்தில் வளர்கிறார்கள், பருவமடைகிறார்கள். உடற்பயிற்சிகள் உதவுமா? எடை தூக்குவது போன்ற கடினமான உடற்பயிற்சிகள் செய்தால் விரைவில் மற்றவர்களைப் போல திடமாக வளரலாமா என சிலர் முயற்சிப்பதுண்டு.
உண்மையில் உங்களது உடலானது பருவமடைந்த அத்தகைய பயிற்சிகளுக்கு தயாராகாத நிலையில் இருந்தால் அது நல்லதல்ல. சற்று பொறுங்கள். அது அதுவரை சைக்கிள் ஓட்டம், நீச்சல் போன்ற சாதாரண பயிற்சிகளுக்கு போசாக்குள்ள உணவும் எடுத்து உங்களை தயார்படுத்துங்கள். பாலுணர்வு. தினமும் பாடசாலையால் வரும்போது அல்லது போகும்போது ஒரு பெண் பிள்ளை உங்கள் கண்களில் படுகிறாள். உங்களுக்குள் ஏதோ ஆர்வம். தினமும் கவனிக்கிறீர்கள். ஒரு நாள் அவள் நிமிர்ந்து உங்கள் கண்ணுக்குள் ஊடுருவி பார்க்கிறாள். சற்று தடிப்பான பெண் என்றால் ஹாய் சொல்லிவிட்டு போகிறாள் என்று வைப்புமே. உங்கள் உடல் சிலிர்க்கிறது. முகத்தில் வியர்வை அரும்புகிறது. உங்கள் நெஞ்சுக்குள் வண்ணத்து பூச்சிகள் சிறகடிக்கின்றன. கனவுகளில் அவள் குட்டை பாவாடை எகிரி பறக்க மலர்ந்து நடனமாடுகிறாள். இரவு படுக்கும் போதும் அவள் நினைவு அருட்டுகிறது. அடுத்த சில நாட்களுக்கு அவளது நினைவு அடிக்கடி வருகிறது. ஏன் இப்படி நினைவு வருகிறது? இது என்ன உணர்வு? இது ஒரு ஈர்ப்பு, பாலியல் ரீதியானது, ஆனால் பாலுணர்வு அல்ல. தெளிவாக புரிய சற்று காலம் எடுக்கும். அதே நேரம் உங்கள் நண்பன் மற்றொரு பெண்ணின் அழகு பற்றி நாள் முழுக்க பேசுவான். அவளது குணங்களை மெச்சுவான். ஆனால் உங்களுக்கு அவை ஆர்வமூட்டுவதாக இருக்காது. காரணம் என்னவெனில், ஒவ்வொருவருக்கும் அவருக்கு உரிய விருப்பு வெறுப்புகள் உள்ளன, கவர்ச்சிகள் உள்ளன. அதனால் அவனில் அருட்டியவள் உங்களுக்கு துச்சமாக படலாம். விரும்பிய ஒருவரை பற்றி மீள மீள நினைப்பது அப்பருவ காலத்திற்கான உணர்வுதான். இதற்கு காரணம் என்ன? உங்கள் உடலில் உள்ள சில ஹார்மோன்களை அதிகம் சுரக்க ஆரம்பித்து விட்டன. அதனால் உங்கள் உணர்வுகள் வலுப்பெறுகின்றன. இதனால் குழப்பமடைய வேண்டியதில்லை. வாழ்க்கையின் ஒரு புது வட்டத்துக்குள் நீங்கள் நுழைகிறீர்கள் எனலாம். முடி வளர்தல். நீங்கள் பருவமடைய ஆரம்பிக்கும் போது ஏற்படும் மற்றொரு மாற்றம் உடல் முடியாகும். முகத்தில் மீசை, தாடி அரும்பும், நெஞ்சில் வளரும். அக்குள்கள் தடிப்பாக வளரும். கீழே உங்கள் உறுப்புக்கு மேலும் தோன்றும். இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை, பயப்பட வேண்டியதும் எதுவும் இல்லை. ஆனால் இது எவ்வாறு நிகழ்கிறது? இதுவும் ஹார்மோன் சுரப்பிகளால் ஆவதுதான். ஆரம்பத்தில் உங்கள் அடரீனல் சுரப்பி சுரக்கத் தொடங்கும். பின் மூளையில் உள்ள பிட்யூடரி சுரப்பி அதிகம் சுரக்கும். இதனால் உங்கள் விதைகள் வளரும். அதிலிருந்து பாலியல் ஹார்மோன் ஆன டெஸ்டோஸ்டிரோன் சுரக்கும், முடி வளரும். ஏனைய மாற்றங்களும் தொடரும். எனவே இவை யாவும் இயற்கை நியதிதான். சற்று வளர்ந்து கருத்தால் சேவ் எடுப்பது பற்றி அப்பாவுடன் கதைக்கலாம், அவ்வளவுதான். வியர்வை. இவற்றை வேர்வை மணக்கிறது. பல அம்மாக்கள் சொல்வார்கள், அவனது ஷர்ட்டை துவைக்க எடுக்கும் போதுதான் சில அம்மாக்களுக்கு புரிய ஆரம்பிக்கிறது. எல்லோருக்கும் தான் வியர்க்கிறது. ஆனால் பருவமடையும் காலத்தில் உங்கள் உடல் ஹார்மோன்கள் முழு அளவில் வேலை செய்கின்றன. எனவே வியர்வை அதிகமாகவே சுரக்க செய்யும். வியர்வையில் நீர் மட்டுமே உள்ளது. ஆனால் மிக சிறிய சிறிதளவு அமோனியா, யூரியா, சீனி, உப்பு ஆகியவையும் இருக்கும். வியர்வை உண்மையில் மணமற்றது. ஆயினும் உடலில் உள்ள பாக்டீரியா கிருமிகள் சேரும்போது மணம் ஏற்படுகிறது. இதை நீக்க என்ன செய்யலாம்? அடிக்கடி உடலை கழுவுங்கள், குளியுங்கள். முக்கியமாக விளையாடினால் அல்லது வேலை செய்தால் உடனடியாக குளியுங்கள். இப்பொழுது மணம் நீக்கிகள் கிடைக்கின்றன, அவற்றை உபயோகிக்கலாம். விரைப்படைதல். முதன் முதலாக உங்கள் ஆண்குறி விரைப்பது ஆச்சரியமாகவும் புதினமாகவும் இருக்கும். சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படுவது அல்ல. விரைப்பு என்பது உங்கள் ஆண் உறுப்பிற்குள் இரத்தம் நிரம்பி இருக்குவாதம் வாதமாகும். விரைப்பு என்பது உங்கள் ஆண்குறி உறுப்பிற்குள் இரத்தம் நிரம்பி இருக்குவதாகும். அந்நேரத்தில் ஆண்குறி பெருத்து விரைந்து நிமிர்ந்து நிற்கும். பருவமடையும் காலத்தில் இது காரணம் இன்றியும் அடிக்கடி நடக்கும். இதுவும் இயற்கையான செயற்பாடுதான். இது எந்த நேரத்திலும் நிகழலாம். ஒரு நாளுக்கு ஒரு தடவையே பல தடவைகளோ நிகழலாம். வயது, பாலியல் ரீதியான உங்கள் வளர்ச்சி செயற்பாடு, தூக்கத்தின் அளவு போன்ற பல விடயங்கள் இதற்கு காரணமாகலாம். பகலில் மட்டுமல்ல, தூக்கத்திலும் நிகழலாம். தூக்கத்தில் விந்து வெளியேறல். அந்நேரம் நீங்கள் விழித்து எழுந்து உங்கள் உள்ளாடை நனைந்திருப்பதை காணும் கூடும். இதனை வெளியேறிய திரவம்தான் விந்து எனப்படுகிறது. இப்பொழுது உங்கள் உடல் அதிக அளவு டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோனை உற்பத்தி செய்வதே இதற்கு காரணம். பெண்களுக்கு மாதவிடாய் வருவதோடு இதனை ஒப்பிடலாம். ஆனால் இரண்டும் வித்தியாசமானவை. ஆண்களின் விந்தில் அவனின் அவனின் உயிரணுக்கள் உள்ளன. இவை பெண்ணின் கருமுட்டையுடன் இணைந்தால் கரு உற்பத்தியாகி பிள்ளையாக பிறக்கும். ஆனால் பெண்களின் மாதவிடாய் இரத்தத்தில் அவளது கருமுட்டை இருப்பதில்லை. கருமுட்டையானது மாதவிடாய் வருவதற்கு பதினான்கு நாட்களுக்கு முன்னரே சூலகத்திலிருந்து வெளியேறிவிடும். அந்நேரத்தில் ஆணின் விந்துடன் இணைந்தால் கரு உற்பத்தியாகும். கரு உண்டாகாத கருப்பையின் உட்புறம் தன்னை புத்துயிர் செய்து அடுத்த மாதத்திற்கு தயாராவதே பீரியட்ஸ் எனலாம். தூக்கத்தில் இவ்வாறு விந்து வெளியேறுவதே ஸ்கலிதாமல் என்றும் சொல்வதுண்டு. இவ்வாறு நிகழும்போது பல பையன்கள் இதை இட்டு வெட்கப்படுவதுண்டு. வேறு பலர் குற்ற உணர்வு கொள்வதுண்டு. இதனால் உடல் நலத்தில் எத்தகைய பாதிப்புகளும் ஏற்படுவதில்லை. ஆற்றலுள்ள ஆண்மையின் வெளிப்பாடு இது எனலாம். இது இயற்கையான செயற்பாடு. பருவமடையும் காலத்தில் மட்டுமல்ல, வயதான பின்னரும் பலரும் பலருக்கு ஏற்படுகிறது. ஆண் பெரிய பிள்ளையாகும் விடயத்தை பெற்றோர்கள் பிள்ளைக்கு விளக்குவது அவசியம். தாயினால் இவை பற்றி தனது மகனுடன் பேசுவதில் தயக்கம் இருக்கலாம். ஆனால் தந்தையார் மறக்காமல் சொல்ல வேண்டியதாகும். தாங்கள் பருவமடையும் வயதில் பட்ட மன தாங்கள் பருவமடையும் வயதில் மன அவஸ்தைகள் தங்கள் மகனுக்கு ஏற்படாமல் இருக்க செய்வது அவர்களது கடமையாகும். தாங்கள் பட்டதை தன் மகனும் படக்கூடாது. அதனால் தனது தந்தையா தந்தைகள் ஒவ்வொருவரும் அவர்களது மகனுக்கு புரிய வைப்பது கடமையாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிவேதா. நன்றி.